Arasial Alasal நேயர்களுக்கு வணக்கம். நான் நிவேதிதா சந்திரசேகர். புரட்சி தமிழரோட எழுச்சி பயணம் இரண்டாவது நாள் பயணத்துல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத பார்க்கலாம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்ட அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற எழுச்சி பயணத்தை தொடங்கினாரு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்துல தொடங்கின இந்த பயணத்தோட இரண்டாவது நாள்ல கோவை மாவட்டம் ரேஸ்கோர்ஸ் பகுதியில நடைபயிற்சி மேற்கொண்டுட்டு இருந்த மக்கள் கிட்ட குறைகளை கேட்டறிஞ்சாரு. அதுக்கப்புறம் பல்வேறு தரப்பினர்கிட்ட கலந்துரையாடி அவங்களோட குறைகளையும் கேட்டறிஞ்சாரு. தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர்கள் கூட்டமைப்பு, சிறு குறு தொழில், நடுத்தர தொழில் முனைவோர்கள், விமான நிலைய விரிவாக்கத்துக்கு நிலம் கொடுத்தவங்க, தங்க நகை தொழிலாளர் சங்கம், மகளிர் சுய உதவி குழுக்கள் ஆகியோரோட கலந்துரையாடினாரு. அப்போ 2026 அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் அனைத்து தரப்பு மக்களோட நியாயமான கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு கழக பொதுச் செயலாளர் தெரிவிச்சாரு. மகளிர் ஆதரவோட மறுபடியும் அதிமுக ஆட்சி மலரும், அப்போ அம்மா இருசக்கர வாகன திட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் விடுபட்ட பத்திரிகையாளர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இதனை அடுத்து கோவை மாநகர் மாவட்டத்திற்குட்பட்ட கோவை வடக்கு, கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிகள்ல அவரு தன்னோட எழுச்சி பயணத்தை மேற்கொண்டாரு. இந்த எழுச்சி பயணத்தோட தொடக்கமா கோவை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வடவள்ளி பேருந்து நிலையம் பகுதியில திரளா கூடியிருந்த அதிமுக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு மத்தியில கழக பொதுச் செயலாளர் எழுச்சி உரையாற்றினார். அதிமுக கொண்டு வந்த எண்ணற்ற திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி பெயர் வச்சுக்கிட்ட விடியா அரசு திமுக அரசு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மக்களை பாதுகாக்கிற காவலர்களுக்கே தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல.
மின் கட்டணம் அதிகரிச்சிருக்கு, வீட்டு வரி 100% அதிகரிச்சிருக்கு, விலைவாசி உயர்வு அப்படின்னு எல்லாமே உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வீட்டு வரி 100% ஏத்திட்டாங்க, கடவரி 150% ஏத்திட்டாங்க, மின் கட்டணம் 52% ஏத்திட்டாங்க. வருஷம் வருஷம் 5% உயர்த்தப்படும் என்று சொல்லி ஆண்டொன்றுக்கு 5% வரி உயர்த்திட்டு இருக்கிறாங்க.
அதிமுக கூட்டணி வர சட்டமன்ற தேர்தல்ல 210 தொகுதிகள்ல கண்டிப்பா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்டாலினோட மாய ஆட்சியை ஒழிப்போம், அம்மாவோட தூய ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனை அடுத்து தொண்டாமுத்தூர் தொகுதிக்குட்பட்ட பகுதியில பேசிய அவரு திமுக ஆட்சியில மக்கள் சந்திச்சுக்கிட்டு வர பிரச்சனைகளை பட்டியலிட்டு பேசினாரு. பொய்யான வாக்குறுதிகளை அழிச்சு ஆட்சிக்கு வந்த திமுக ஆட்சிக்கு வந்து 50 மாதங்கள்ல வரி மேல் வரி போட்டு மக்களுக்கு மேலும் மேலும் சுமையை ஏற்படுத்தியதுதான் சாதனை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படி வரி மேல் வரி போட்ட அரசாங்கத்திற்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் வீட்டுக்கு அனுப்புகின்ற தேர்தலாக இருக்க வேண்டும்.
தீய சக்தி திமுகவோட ஊழல் ஆட்சிக்கு முடிவு கட்டி அதிமுக ஆட்சி மலர கடுமையா உழைப்போம் அப்படின்னு கழக பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு. லாலி ரோட் சந்திப்பு, தடாகம் ரோடு மாதிரியான பகுதிகளில் வாகனம் மூலமா அவர் போனப்போ வழிநெடுக வெள்ளம் மாதிரி மக்கள் கூட்டம் கூடி மலர்களை தூவி கழக பொதுச் செயலாளரை உற்சாகமா வரவேற்றாங்க.